எல்லோருக்கும் ஆத்மா வணக்கம். ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அன்பே சிவ, மனமே குரு. இந்த பதிவு எம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பணம். இதுதான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ போட்டிருக்கோம், அதெல்லாம் பாருங்கள். ஏன் இதை நான் திரும்பி திரும்பி சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா வந்து வீடியோ முழுசாக பார்க்கும்பொழுது உங்களுக்கான புரிதல் வந்து கரெக்டாக கிடைக்கும். நாங்கள் வந்து நீங்கள் கேட்குற கேள்விகள், உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்கள் எல்லாத்தையும் வந்து எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வந்து ரொம்ப எளிமைப்படுத்தி ஒரு சாதாரண மனிதனுக்கு கூட கேட்கும் பொழுது அது புரியணுன்றதுக்காக போட்டுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு தியான பயிற்சி கற்றுக்கணும், இல்லை தியானத்தில் வந்துட்டு முன்னேறி போகணும், இல்லை ஆன்மீக பாதையில் வரணும்னு இருந்ததுன்னா கீழே எங்கள் நம்பர் இருக்குது. எங்கள் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்கள் தியான பயிற்சியை பற்றி சொல்லுவோம். அதே மாதிரி வந்து தியானமும் இங்கே சொல்லித்தரோம், சித்தர்கள் வழியாக எங்கள் குரு எங்களுக்கு சொல்லித்தந்த தியான பயிற்சிகள். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து எங்களுக்கு தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, இல்லை கேள்விகள் இருக்குது, அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் வந்து தாராளமாக போடலாம். உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாமே நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நாங்கள் ரிப்ளையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ பார்த்துட்டோம்ன்ட்டு அதே மாதிரி பல கமெண்ட்ஸ்க்கு வந்து நாங்கள் வீடியோக்களும் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ மறக்காமல் வந்து நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்களுடைய கேள்விகளை போடுங்க. உங்கள் கேள்விகளை படிச்சுட்டு நாங்கள் வந்து அதுக்கான பதிலை வந்து நாங்கள் கொடுக்குறோம் கண்டிப்பாக. ஆனால் கொஞ்சம் த கால தாமதம் ஆகும். ஏன்னா வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஒரு வீடியோவாக எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம பட்டினத்தாருடைய ஒரு அழகான ஒரு பாடலை பார்க்க போகிறோம். ஸோ பட்டினத்தார் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஞானம் அடைஞ்ச ஞானிகளில் பார்த்தீங்கன்னா பட்டினத்தார், பட்டினத்தாருக்கு அப்புறம் வள்ளலார். சமீப காலத்தில் நான் சொல்கிறது குறைஞ்சபட்சம் ஒரு நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்குள்ள சொல்கிறது. ஸோ அந்த மாதிரி வந்து பட்டினத்தாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நல்ல செல்வந்தராக இருந்தார். நல்ல செல்வந்தராக இருந்து காதற்ற ஊசி வாராதே கடை தெருவுக்கேன்னு சொல்ற உடனே வந்து அவருக்கு அந்த ஞான நிலை என்ற இது வந்து ஐயோ தவறு பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் செல்வம் எல்லாத்தையுமே விட்டுட்டு அவர் வந்து இந்த ஞான பாதைக்குள்ளே வந்துட்டார். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இல்லை ஏன்னா நிறைய இருக்கு இன்டர்நெட்ல, அதை போய் படிங்க. நிறைய பேர் யூடியூப்லேயும் சொல்லியிருக்காங்க. அதனால அவருடைய கதையை சொல்லி நான் வந்து உங்க டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. ஸோ அதை போய் பாருங்க. இப்போ ஒரு பாடல் மட்டும் நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ ரொம்ப அழகா இருக்கும் அந்த பாடல். பட்டினத்தார் எப்படின்னா ரொம்ப யதார்த்தமான ஆள். ஸோ அவர் வந்து அவருடைய பாடல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யதார்த்தமா இருக்கும். ரொம்ப வந்து எப்படி சொல்றது, சில பாடல்கள் வந்து பப்ளிக்ல படிக்க முடியாது, அந்த மாதிரி ரொம்ப யதார்த்தமா வந்து எழுதிட்டு இருப்பாரு. ஸோ அந்த மாதிரி எழுதின அது யதார்த்தமான பாடல்கள்ல மக்களை வந்து திட்டி இந்த மாதிரியெல்லாம் இருக்கியே, நீ எல்லாம் ஏன் வந்து இந்த உலகத்துல பிறந்தன்றது கேட்குற மாதிரி வந்து ஒரு பாட்டு. அதே மாதிரி வந்து இதுக்கு இன்னொரு அர்த்தமும் சொல்லுவாங்க.
ஸோ வந்து நான் ஏன் இந்த உலகத்துல பிறந்தேன்னு கேட்டாரு, என்னை ஏன் இந்த உலகத்துல படைச்சாருன்னு கேட்டாருன்னு வந்து ரெண்டாவது விதமாகவும் சொல்லுவாங்க. ஆஹ் அவர் அவரையே கேட்டுக்கின மாதிரி. ஸோ இந்த பாடல் வந்து உங்களுக்கு படிக்கிறேன். ஸோ ரொம்ப அழகாக இருக்கும் பாடல். ஏன்னா வந்து நம்ம வந்து இன்னைக்கும் வந்து இதை பற்றி பேசுவோம். நம்ம வந்து பொதுவாகவே இவன்லாம் ஏன் இந்த உலகத்துல பிறந்தான், இப்படி இருக்கான், இவன் பிறந்ததே வேஸ்ட், இந்த உலகத்துக்கு தேவையில்லாத பாரம்ன்ட்டு பெரியவங்களும் திட்டுவாங்க. கரெக்டா, நீ பிறந்ததே பாரம்டா, நீ எதுக்குடா இந்த உலகத்துல பிறந்த? அந்த மாதிரி பட்டினத்தாரும் வந்து சொல்லியிருக்காரு. யார் யாரை சொல்லியிருக்காருன்னு கேட்போம். இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து ஞானிகள் வந்துட்டு சில விஷயங்களை சொல்றாங்கன்னா அது நம்ம கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணும். ஸோ இவர் வந்து யார் யாரெல்லாம் நீ இந்த உலகத்துல பிறந்ததே வேஸ்ட்டு, நீ பாரம் பா உலகத்துக்கு என்று சொல்லி சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா வந்து பொதுவாக ஞானிகள் வந்து ஞானத்தை பற்றி பேசிட்டு போயிடுவாங்க. ரொம்ப வெகு சிலர் தான் வந்து இந்த மாதிரி வந்து விஷயத்த சொல்லுவாங்க. ஓகே, நீ எல்லாம் ஏன் பிறந்த, நீ எல்லாம் ஏன் செஞ்ச. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஞானிகள் வந்து அவங்க கற்றுக்கொண்ட மருத்துவம், இல்லைன்னா அவங்க பழகிய ரசவாதம், இல்லைன்னா அவங்க பழகிய யோக பயிற்சி, அதை பற்றி தான் பெரும்பாலும் நிறைய பேசுவாங்க, நிறைய பேசியிருப்பாங்க. அங்கே இங்கே வந்து இந்த மாதிரி பொதுமக்கள் போய் அவங்களை தொந்தரவு செய்திருந்தால் அங்கே இங்கே இந்த மாதிரி ஒரு ஒரு சில பாடல்கள் வந்து இந்த மாதிரி வந்து எழுதியிருப்பாங்க. வாங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் பாடலுக்குள்ளே போயிடலாம். முதல்ல லைன் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். பொல்லாதவன், நெறி நில்லாதவன், ஐம்புலன் கடமையை வெல்லாதவன், கல்வி கல்லாதவன், மெய்யடியார் பால் செல்லாதவன், உண்மை சொல்லாதவன், உன் திருவடிப்பால் அன்பு இல்லாதவன், மண்ணில் ஏன் பிறந்தான் கச்சி ஏகாம்பரனேன் பாடியிருக்காரு. இதுல என்ன சொல்றாரு பாருங்க. ஃபர்ஸ்ட் பொல்லாதவன், ரொம்ப பொல்லாதவனா இருக்கான்னு சொல்லுவான் இல்லையா? மற்ற உயிரினங்களுக்கு துன்பம் கொடுக்கறது, இல்லை மற்றவர்களுக்கு வந்து பிரச்சனைகள் கொடுக்கறது, எப்ப பார்த்தாலும் வந்து ஏதோ ஒரு சண்டையை இழுத்துக்கிட்டே இருக்கிறது, அவனை வந்து பொல்லாதவன் சொல்றாரு. அடுத்தது என்ன சொல்றாருன்னா நெறி நில்லாதவன், அதாவது நன்னெறின்னு இருக்குது இல்லைங்களா, ஒரு தர்மம், நியாயம், ஓகேங்களா, உண்மை பேசுதல், அதெல்லாம் நெறி இருக்குதுன்னா அந்த நெறியில வந்து நிக்காதவன். அதாவது வந்து இப்போ வந்து தவறு செய்தால் மட்டும்தான் அவன் வந்து கெட்டவன் இல்லை, தவறு செய்பவனுக்கு உடன் நிற்பவனும் நெறி நில்லாதவன் தான். கரெக்டுங்களா? இப்போ ஒரு விஷயம் நடக்குதுங்க, நான் பார்க்கறேன், எனக்கு தவறுன்னு தெரியுது, உடனே நான் என்ன சொல்லணும்னா, எப்பா நீ பண்றது வந்து தவறு, இந்த மாதிரி பண்ணாத, ஒரு வாட்டி சொல்லுவோம், ரெண்டு வாட்டி சொல்லலாம், கரெக்டுங்களா? மூணாவது வாட்டி அதை விட்டு நீங்க விலகுறது உங்களுக்கு நல்லது. அப்போ என்ன ஆகும்னா நீங்களும் வந்து அந்த தவறுக்கு உடந்தை போற மாதிரி ஆயிடும். ஸோ இப்போ அந்த நன்னெறியில அவன் நிக்கலன்னு தெரியுது, நன்னெறியில நிக்காதப்ப அவனை திருத்த வேண்டியது கூட இருக்கிற உங்களுடைய கடமை.
சப்போஸ் உங்க நண்பன் வந்து ஒரு தவறான செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கான், எப்பா நீ இந்த மாதிரி தவறான செயல்களை செய்யக்கூடாது, அது தப்பு, நம்மளுக்கு வந்து என்னைக்கா இருந்தாலும் இது வந்து பாதகமா வந்து நிற்கும் அன்று நம்ம சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை. ஒரு ரெண்டு வாட்டி சொல்லுவோம். அவன் திருந்தலைன்னா அவனை திருத்த பார்க்குறோம். திருந்தலைன்னா நம்ம வந்து அதை விட்டு விலகி வர்றது உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா நீங்க அந்த தவறுக்கு உடன் போற மாதிரி ஆயிட்டு அதோடைய அதோடைய விளைவுகளை நீங்களும் வந்து அனுபவிக்க வேண்டியதா ஆயிடும். அதுதான் வந்து சொல்றாரு. ஐம்புலன் கடமையை வெல்லாதவன். இந்த ஐம்புலன் இருக்கு தெரியுங்களா? ஐம்புலனை வந்து அடக்கி அது வந்து அந்த மெய் ஞானம் என்ற விஷயத்துக்கு போகிறது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த உலக விஷயத்துல இந்த ஐம்புலனை வந்து வென்று இது தப்பான வழியில தப்பான விஷயங்களை எடுத்துன்னு வந்து கொடுக்க முடியாதவனை வந்து சொல்றாரு இங்க. ஐம்புலன் தன்னை வெல்லாதவன், கல்வி கல்லாதவன். இந்த இடத்துல ரெண்டு விஷயத்தை நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஒண்ணு வந்துட்டு நம்ம உலக வாழ்க்கைக்கு தேவையான கல்வியை கல்பவன், இரண்டாவது வந்து இந்த ஞான வாழ்க்கைக்கான கல்வியை கல்பவன். ஓகேங்களா? அது எல்லாமே கல்விக்குள்ளதான் இருக்கும். அந்த கல்வி கல்லாதவன், மெய் மெய் அடியார்பால் செல்லாதவன். அதாவது உண்மையான ஞான பாதையில போறவங்களோட வந்து நீங்க இருக்காம பொய் ஞானம் பொய் புரட்டு பேசுறவங்களோட இருக்கீங்க பாத்தீங்களா, அவங்களையும் சொல்றாரு இதுல. இப்போ ஒரு ஞான பாதை இருக்கு, நீங்க போறீங்க, நீங்க போயிட்டு பழகுறீங்க, இருக்கீங்க. அது வந்து உண்மையான ஞான பாதை சொல்லி தர்றாங்களா, இல்ல அங்க வந்து புறம் பேசுறது, மற்றவங்களை கேலி பேசுறது, தவறாக பேசுறது, இல்லைன்னா உங்களுக்கு ஞானம் சொல்லி தராம அவங்களுடைய தனிப்பட்ட சுயநலத்துக்காக உங்களை அங்க வந்து உபயோகப்படுத்திக்கிறாங்க, அந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா அது வந்து மெய் அன்பார் பால் செல்லாதவன் தான் கணக்கு. கரெக்டுங்களா? அதை நீங்க வந்து ஆராய உங்களுக்கு தெரியணும், பிரிக்க தெரியணும். அது ரொம்ப முக்கியம். நின் திரு அடிக்கு அன்பு செலுத்தாதவன். அதாவது வந்து கச்சி ஏகாம்பரனை பார்த்து சொல்றாரு, நின் திருவடிக்கு அன்பு செலுத்தாதவன் அப்படின்னா குரு இல்லைன்னா வந்து அந்த இறைவன் என்ற ஒரு பொருளை வந்து நினைக்கிறதே இல்லை. ஓகேங்களா? அதை பத்தி நினைக்கிறது இல்லை, அதை பத்தி கவலையே படுறது இல்லைன்னா நின் திருவடிக்கு அதை பத்தி யோசிக்கிறதே இல்லாதவன். ஓகேங்களா? இவங்கெல்லாம் ஏன் பிறந்தாங்க கட்சி ஏகாம்பரன்னு கேட்கிறாரு. எவ்வளவு அழகான பாட்டு பாருங்க. நான் மறுபடியும் இந்த பாட்டை முழுசா ஒரு வாட்டி படிக்கிறேன், இங்கேயும் போட்டிருப்பேன், படிங்க நீங்களும். நானும் வந்து ஒரு வாட்டி வந்து படிக்கிறேன் இந்த பாட்டை. பொல்லாதவன், நெறி நில்லாதவன், ஐம்புலன் தன்னை வெல்லாதவன், கல்வி கல்லாதவன், மெய் அன்பார்பால் செல்லாதவன், உண்மை சொல்லாதவன், நின் திருவடிக்கு அன்பு இல்லாதவன் ஏன் பிறந்தேன் கச்சி ஏகம்பரனே என்று பாடியிருக்கார். எவ்வளவு அழகான பாட்டு இல்லை? இந்த மாதிரி நீங்களும் டைம் இருக்கும்போது இந்த மாதிரி சித்தர் பாடல்களை வந்து படிங்க. உங்களுக்கு நிறைய புரிய ஆரம்பிக்கும், நிறைய அர்த்தங்கள் வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய சித்தர் பாடல்கள் வேணும்னாலும் வந்து நீங்கள் கமெண்ட்ல போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்பே சிவம், மனமே குரு. ஆத்மா வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.